Hi friends, welcome back to Vismaya Kudil. இன்றைக்கி ஒரு ஒம்பது யூஸ்ஃபுல்லான kitchen tips தான் பார்க்க போகிறோம். அது என்னென்ன டிப்ஸ் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் டிப் வந்து எப்போதுமே நம்ம அந்த தேங்காவோட ஷெல்லேருந்து தேங்காவை வந்து உரிக்கிறதுக்கு, அது வெளியில் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் ரொம்ப ஈஸியான மெத்தடில் அப்படியே அந்த ஓடுலேருந்து தனியாக தேங்காய் வரா மாதிரி செஞ்சிடலாங்க. அதுக்கு என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஒன்றரை நிமிஷம் கரெக்டாக வந்து இந்த மாதிரி டைரெக்டாக கேஸோட பர்னரில் வச்சு அதை ஹீட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து அந்த தேங்காய் தேங்காய் ஓட்லேருந்து பிரிஞ்சு வந்துடும். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரிஞ்சிருக்கு பாருங்கள், நல்லா அந்த ஓடை விட்டு அந்த தேங்காய் வெளியில் வந்திருக்கு. கொஞ்சம் வந்து சூடாக இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ கையில் எடுத்து லை லைட்டாக வந்து அந்த நைஃபை உள்ளே விட்டாலே அந்த தேங்காய் மட்டும் தனியாக நமக்கு கிடச்சிடும். ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக இதை வந்து நம்ம செஞ்சிடலாங்க. பாருங்க, நல்லா தேங்காவும் சுட சுட இருக்கு பாருங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக இதை எடுத்துடலாம். ஸோ இதுக்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டு கத்தியை வச்சு கீறிட்டுலாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம மரக்கரண்டியெல்லாம் நான்ஸ்டிக் அப்புறம் வந்து மண் சட்டி இதுலெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக வாங்குவோம். ஆனால் அந்த கரண்டியோட லைஃப் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அது வந்து உலர்ந்து உலர்ந்து உடஞ்சி போயிடும் சீக்கிரமாக. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி எண்ணெய் தடவி வச்சிட்டிங்கன்னா அது சீக்கிரமாக உலர்ந்தும் போகாது, உங்களுக்கு வெடிப்பு விட்டு உடஞ்சும் போகாது, இதோட லைஃபும் ரொம்ப அதிகரிக்கும். இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கரண்டியெல்லாம் நான் வாங்கி வந்து ஒரு ஆறு வருஷம் ஆகுது. ஸோ புதுசு மாதிரியே இன்றைக்கும் எனக்கு இருக்கிறதுக்கு ரீசன் அதுதான். இந்த முட்டை டிப்ஸ் வந்து கொஞ்சம் சிரிப்பாக கூட இருக்கலாம். ஆனால் வந்து இதை நாங்கள் சின்ன வயசுலேயே வந்து ஃபாலோ பண்ண ஒரு டிப்ஸை. எப்போதுமே நம்மளோட கிச்சனில் வந்து பெரிய பெரிய பல்லி பூச்செல்லாம் வரும். அப்போ வந்து ஜஸ்ட்டு முட்டையோட ஓடை மட்டுமே மாட்டி வச்சாலே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு முட்டையோட ஓடை வந்து ஒரு ஆணியில் மாட்டி வச்சா கூட போதும். ஆனால் நாங்கள் சின்ன வயசில் என்ன பண்ணுவோம்னா அந்த முட்டையை அழகாக ட்ராயிங்லாம் பண்ணி அந்த முட்டைக்கு வந்து ரொம்ப டெக்கரேஷன்லாம் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்மளை விட ஒரு பெரிய பூச்சி உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேறு எந்த பூச்சியுமே வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ அது வந்து எங்களுக்கு சக்ஸஸும் ஆனது. அதனால தான் வந்து இந்த டிப்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஒரு பேய் மாதிரி ஏதோ ஒரு வித்தியாசமான ட்ராயிங் பண்ணி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கிச்சனில் எந்த பூச்சியுமே வராது. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது பார்த்தீங்கன்னா கிச்சனில் காமனாக லேடிஸ்க்கு நடக்கிற ஒரு ப்ராப்ளம் தான். ஏதாவது கையில் வந்து நம்ம சுட்டுப்போம், அப்படியே அதை விட்டுட்டோம்னா அது கொப்பளிச்சு அந்த தோலே வந்து உறிஞ்சி வந்துடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க எந்த இடத்துல உங்களுக்கு சூடுபட்டதோ அந்த இடத்துல லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி கடுகை வந்து பரப்பி ஒரு பிளேட்டில் வச்சு ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கை கழுவலாம், இல்லை என்ன மருந்து போடணுமோ போட்டுட்டிங்கன்னா அந்த கொப்பளம் வர்றதுலேருந்து நம்ம தவிர்த்துக்கலாம். இதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து எஃபெக்டிவான ஒரு டிப்ஸ் இது. நிறைய டைம் நம்ம வந்து வீட்டில் புளி வச்சுருப்போம். அது வந்து கொட்டை இல்லாமல் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் வந்து சில புளிகளில் ஒன்று ரெண்டு கொட்டை இருந்ததுன்னா கூட அந்த கொட்டையில் பூச்சி ஃபார்ம் ஆகி புழு வர ஆரம்பிச்சிடும். அதை மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் புளி வைக்கிற அந்த ஜாடியில் நல்லா கல்லுப்பை வந்து தாராளமாக போட்டு விட்டிங்கன்னா அந்த பூச்சி புழு எதுவுமே வராது. இதை வந்து நான் பல வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் அந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். சுற்றி அந்த ஜாடி சுற்றி போட்டு வச்சாலே புழு பூச்சி வர்றதுலேருந்து தடுக்கலாம். நம்ம எப்போதுமே கேரட்டு, சீஸ் இதெல்லாம் வந்து கிரேட்டரில் துருவுவோம். அப்போ வந்து அதுலேயே கொஞ்சம் ஒட்டிக்கும். அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு அதில் ஃபுல்லுமே ஈவனாக வந்து எண்ணெயை தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை துருவுனீங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒட்டவே ஒட்டாது. நான் உங்களுக்கு ஜஸ்ட்டு செஞ்சு காமிக்கிறதுக்காக ஒரு குட்டி கிரேட்டர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எதில் திருவுறீங்களோ அதில் வந்து தடவிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒட்டவே ஒட்டாது. இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம வந்து எப்போதுமே சாப்பிங் போர்டை அடிக்கடி தண்ணியில் கழுவக்கூடாதுங்க. வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ இந்த மாதிரி லெமனும் உப்பும் வச்சு நல்லா வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அதில் உள்ள ஜெர்ம்ஸ் எல்லாமே போயிடும். ஸோ உங்களுக்கு வந்து க அடிக்கடி வாஷ் பண்ணாததுனால சாப்பிங் போர்டோட லைஃபும் வந்து நிறையா இருக்கும். இந்த மாதிரி மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து எண்ணெயை தடவி வச்சுட்டோம்னா இதுவும் வந்து வெடிப்பு வராமல் ரொம்ப நாளைக்கு லைஃப் கொடுக்கும். சாப்பிங் போர்டோட ரிவ்யூ ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அதோட லிங்க் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக எண்ணெய் தடவி வச்சிடணும். அடுத்தது நம்ம ஏலக்காய்லாம் இடிப்போம். அதோட தோலை மட்டும் அப்படியே வேஸ்ட்டாக போட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம டீ வச்சிருக்கிற அந்த பாக்ஸில் வந்து போட்டுட்டோம்னா டீ போடுறப்ப ரொம்ப மணமாக இருக்கும் டீயே. ஸோ நம்ம தோலும் வந்து வேஸ்டான மாதிரி இருக்காது. ஸோ அந்த பாக்ஸுமே ஓப்பன் பண்ணுறப்ப அந்த டீ ஸ்மெல்லோட சேர்த்து ரொம்ப வாசமாக இருக்கும்.
நம்ம டெய்லியும் டெய்லியும் வந்து வெங்காயம் உரிப்போம். ஆனால் கண்ணில் தண்ணி வரும், அதுவே ஒரு பெரிய இரிட்டேஷனாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் வெங்காயம் உரிக்கிறப்ப உரித்து அது சின்ன சின்னதாக கட் பண்ணுறப்ப பக்கத்துலேயே வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த கண்ணுலேருந்து தண்ணி வரவே வராதுங்க. இன்னொன்று அந்த லைட்டாக அந்த ஃபீல் ஆகுற மாதிரி இருக்கும், ஆனால் அந்த இரிட்டேஷன் கம்ப்ளீட்டாக இருக்கவே இருக்காது. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் விஸ்மயா குடில சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்யூச்சர் நோட்டிஃபிகேஷனுக்காக. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.